தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகம் வளாகத்தில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் சங்கத்தின் மாநில செயலாளர் சசிகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வரையறுக்கப்பட்ட காலம், முறை ஊதியம், நான்காம் நிலைக்கு இணையான ஊதியம், டி பிரிவு வழங்க வேண்டும். மேலும் கிராம உதவியாளர்களுக்கு வயது முதிர்வு காரணமாக ஓய்வு பெற்றவர்களுக்கு, இறந்துவிட்ட கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ் தொகை உடனடியாக வழங்க வேண்டும். புதிய பென்ஷன் திட்டம் ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.